தூய சக்தி டிவிகேவுக்கும் தீய சக்தி டிஎம்கேவுக்கும் தான் போட்டியே. அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை இப்ப நானும் ரிப்பீட் பண்றேன். திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி, தீய சக்தி.
தற்குறி விஜய் அவர்களுக்குத்தான் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஈரோட்டிலே பொதுக்கூட்டம் என்ற பெயரிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியெல்லாம் பொய்யாக பேச வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியெல்லாம் திட்ட வேண்டும் என்று பேசியிருக்கிறார். அங்கே போய் ஈரோட்டில் தற்குறி விஜய் அவர்கள் என்ன சொல்றாரு? மஞ்சள் ஃபேமஸ் அப்படின்றாரு. தற்குறி விஜய் அவர்களே, ஈரோடு என்று சொன்னால் மஞ்சள் என்று ஃபேமஸ் என்று எல்லாருக்குமே தெரியும். இன்னும் சொல்ல போனால் யூடியூப்ல போட்டாவே அது எந்தெந்த ஊரில் எந்தெந்த ஃபேமஸ் அப்படின்ற மாதிரி வந்துடும். அதை கூட உங்களுக்கு தெரியல தற்குறி விஜய் அவர்களே. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை பேசுறீங்க, அதை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம். தூர்வாரன் எவ்வளோ ஒரு பொய்யா சொல்றீங்க. எதிர்கட்சியிலே எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலே தூர்வாரவில்லை, ஆனால் அன்றைக்கே சொந்த செலவில் தூர்வாரியவர் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகம் அதில் மாற்று கருத்து கிடையாது. எவ்வளவு ஒரு பொய்யா பேசுற. இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கின்ற போது தூர்வாரிய காரணத்திற்காகத்தான் இன்றைக்கு மழை நிறைய பொழிந்தாலும் எந்த ஒரு பிரச்சனை இல்லை என்று காரணம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். தூர்வாரியதுனால தான் இன்னைக்கு எவ்வளோ பிரச்சனை இன்னைக்கு வந்து சால்வ் ஆயிட்டு இருக்கு இல்லையா? அதை கூட தெரியாத தற்குறி விஜய் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுற. அதுவும் முப்பத்தி ரெண்டு நிமிஷம் பேசிட்டு பத்து நிமிஷம் பார்க்காம பேசிட்டு இருபது நிமிஷம் இல்லையா, இருபது நிமிஷம் வந்து பார்த்துட்டு குறிப்பா திமுகவையே ஒரு தலைவர் தளபதி, ஒரு ஒரு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், நீ கட்சி ஆரம்பிச்சிருக்க, என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேளு. உனக்கு வந்து நாங்கள் கேட்க வேணான்னு சொல்ல, ஆனால் அவ்வளோ டென்ஷன் ஆகிற, நாங்கள் என்னமோ உன்னை வந்து பயந்துக்கிறோன்ற. ஏ, நாங்களாம் உங்களை பார்த்து பயந்துக்கிறோமா? எங்கள் தலைவர் தளபதி உங்களை பற்றி ஏதாவது பேசியிருக்கிறாரா இது வரைக்கும்? கிடையாது. நாங்கள் தான் வந்து உங்களுக்கு வந்து பதில் சொல்கிறோமே தவிர உன்னை பற்றிலாம் நினைக்கவே இல்லை தற்கூரி விஜய் அவர்களே. அது மாத்திரம் கிடையாது, தற்கூரி விஜய் அவர்களே திமுகவை தீய சக்தி சொல்ற. நான் ஒன்று மட்டும் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஒழிந்து போயிருக்கிறார்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் அழிந்து போயிருக்கிறார்கள். நான் வந்து இதை தெளிவா சொல்றேன்னா, சரி திமுகவை தீய சக்தி சொன்னவங்களாம் இன்னைக்கு வந்து நான் அதை பத்தி நான் சொல்லவே விரும்பல இல்லையா? நான் உனக்கு என்ன பிரச்சனை அதை கேளு. இன்னைக்கு மேம்பாலம் கட்டியிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் தலைவர் கலைஞர். இன்னைக்கு சென்னையில இல்லையா மேம்பாலம் ஒன்று இல்லை என்று சொன்னால் மக்கள் வந்து இன்னைக்கு வந்து டிராபிக் எவ்வளோ பிரச்சனை இருக்கும் இல்லையா? மேம்பாலத்துக்கு சொந்தக்காரர் தலைவர் கலைஞர், அது உனக்கு தெரியாதா? இலவச மின்சாரம் கொண்டது கொண்டு வந்தது தலைவர் கலைஞர், அது உனக்கு தெரியாதா?
அது மாத்திரம் கிடையாது, அம்மையார் அவர்கள் வாஜ்பாய் அரசை அன்றைக்கு கவிழ்த்தார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் கழகம் கவிழ்க்கவில்லையே. இதெல்லாம் உனக்கு தெரியாதா தற்குறி விஜய்? நீ பாட்டுக்கு வந்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் ஒரு கும்பல் கூடுதுன்றதுக்காக அது செங்கோட்டையன் கூட்டின கூட்டம் இல்லையா? செங்கோட்டையன் வந்து பார்த்தோம் என்று சொன்னா, ஏங்க உங்களுக்கு எண்பது வயசு ஆகுது, எம்ஜிஆர் காலத்தில் இருந்தவர், நீங்கள் போய் வந்து போய் என்ன சொன்னீங்க அந்த செங்கோட்டையன் அவர்களே? ஒரு அதாவது அதிமுகலாம் வந்து பிரிஞ்சிருக்கு, இணைய வேண்டும் என்று சொல்லிட்டு போய் ராஜினாமா செய்றிய, அதாவது செங்கோட்டையனை மீண்டும் எப்படி போய் கோபியில போய் நிற்க உனக்கு வெக்கமா இல்லையா? உங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து துரோகம் செஞ்சுட்டு மீண்டும் அந்த கோபியில நின்று ஜெயிச்சினா வந்து உனக்கு மக்கள் ஜெயிக்க ஓட்டு போடுவாங்களே, ஜெயிக்க முடியுமா செங்கோட்டையன் அவர்களே? என்ன ஒரு அந்த கூட்டத்தில் வந்து திமுகவை தீய சக்தின்னு சொல்ற, நீங்க போய் ஒரு படத்துக்காக ஜெயலலிதா காலில் உங்க அப்பாவும் நீ விழுந்தவர், அதையெல்லாம் மறந்துட்டு இல்லையா இன்னைக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுற. இன்னைக்கு நல்லாட்சி வந்து தந்து கொண்டிருக்கிறார் வந்து உங்க கட்சியில தானே வந்து அதாவது இலவச அதாவது அது வந்து இது கட்டணமில்லாமல் பேருந்துகளில் பயணம் செய்யலாம் இல்லையா? அப்படிதான் நாங்கள் சொல்றோம். அதான் நீ தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு யோசி யோசி அப்படின்னு நான் சொல்றேன். ஏன் நான் தற்கொலை விஜய் நாங்கள் கொண்டு வந்த திட்டத்தை நாங்கள் சொல்லக்கூடாதா? நான் கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி மீட்டிங் பேசினேன் மங்களூரில். அப்போ நான் வந்து பெண்கள் நிறையா ஒரு ஆயிரத்தி அறுநூறு பெண்கள் இருந்தாங்க. அப்போ கூட பேசுகிறேனே, அதாவது இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பெண்கள் வந்து கட்டணம் இல்லாமல் பேருந்துகளில் பயணம் செய்யலாம். அதாவது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலும் சரி, போன அதிமுக ஆட்சியிலும் சரி பேருந்து கட்டணை உயர்த்தப்படுவார்கள் அப்படின்னு தான் நாங்கள் சொன்னோம். ஆனால் நீ தப்பு தப்பா நீ வந்து யோசி ஓசி கொடுக்கலாம், ஸ்கூட்டர் அதாவது வந்து புல்லட்டு கொடுக்கலாம் இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் நீ இலவச வீடு கொடுக்கலாம் அப்படின்னு பேசுவ. நாங்கள் வந்து இன்னைக்கு கொடுத்துட்ருக்குறோம். ஏன் நாங்கள் வந்து இன்னைக்கு தெளிவாக சொல்கிறோமே, கலைஞருடைய பேரில் இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு வந்து பட்டா வந்து வழங்கியிருக்கிறாரு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். இதையெல்லாம் தெரியாம தீய சக்தின்னு சொல்ற, அதாவது ஒரு எதிர்கட்சியை வந்து நீ எது அதாவது நீ கட்சி ஆரம்பிச்சிருக்கிற இல்லைங்களா, அப்போ கேட்கலாம், அது தவறு கிடையாது. ஆனால் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாத, இல்லை எங்களுக்கும் பேச தெரியும். தற்கொலை விஜய் உனக்கு வந்து சரியில்லை, நீ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுற, இது நல்லதில்லை விஜய். நன்றி, வணக்கம் நண்பர்களே.